ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே சிவ சிவ சிவ. நாம் எத்தனையோ ஆன்மீக தெய்வீக இப்படி பித்திருக்கள் வழிபாடு, ஆலய வழிபாடு, நித்திய தான தர்மங்கள் இப்படியெல்லாம் செய் செய்து கொண்டு மனமானது நம்முடைய வாழ்க்கையை நினைத்து எதிர்காலத்தை நினைத்து ஓடுகின்றது. எதை ஆனால் கடைசி காலத்திலே இதுவரை உங்களுடைய மூதாதையார், நம்முடைய மூதாதையார் எத்தனையோ பெரியவர்கள் கோடி கோடியாக சொத்து சுகம் பதவி எல்லாத்தையும் அனுபவித்தார்கள். எதை எடுத்து சென்றார்கள் அவர்கள்? அவரை தூக்கி கொண்டு போய் நாலு பேர் அவரை நல்லடக்கம் செய்தார், ஈமக்கிரியை செய்தார், முடிஞ்சு போச்சு. இப்போ அவரோட அவருடைய சம்பாதித்த சொத்து, பேரு, புகழ், பாடம், பட்டயம், பட்டம், என்னென்னமோ சொல்கிறோமே, அவார்டு, ரிவார்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு போனாரா? நல்லா யோஜனை பண்ணி பார்ப்போம். அவர்கிட்டயே கொடுத்துட வேண்டியதானே நம்ம கொண்டு போய் போகும்போது அவருடைய ரிவார்டு, அவார்டு, அவருடைய தஸ்தாவேஜு, சொத்துக்களுடைய அடக்கமான சொத்துக்களுடைய டாக்குமெண்ட்டு, அவர் சேர்த்து வைத்த பொன், பொருள், ஆபரணம், நகை, பணம் எல்லாத்தையும் அவர் செல்லும் பொழுது, அவர் பிராணன் பிரிந்த போது, உயிர் பிரிந்தவுடன் நான் என்ன செய்யணும்? அவர் சேர்த்த சொத்துப்பா, இதை அவர் எடுத்துக்கிட்டு போயிட்டோம். யாரான்னு செஞ்சிருக்கோமா? செய்ய போகிறோமா? செய்ததும் கிடையாது, செய்ய போகிறதும் கிடையாது. ஆனால் சென்றவருக்கு என்ன கதி? அதை நாம் அனுபவிக்கிறோம் ஒரு பக்கம் இருக்கட்டும், யாரோ அனுபவிக்கிறாங்க ஒருத்தர் இருக்கட்டும். அவர் எங்கே போய் அதை யாரோ ஒருத்தர் அந்த மாதிரி இந்த பூலோகத்தில் வாழ்ந்து புறப்பட்டு சென்றால் எத்தனையோ பேர் பல லட்சம் கோடி ஒரு நாளைக்கு ஜென்மம் எடுக்கிறோம். மனித ஜென்மம் பல லட்சம் கோடி பல பல நாட்டிலே, இந்த உலகத்திலே, எத்தனையோ தேசத்திலே எத்தனையோ ஜீவராசிகளை விடுங்கள். மனிதனுக்குத்தான் ஆசை, சேர்க்கணும் சேர்க்கணும் சேர்க்கணும், அடுத்தவனை ஏமாற்றணும், கொள்ளையடிக்கணும், போய் சொல்லணும், இப்படித்தான் உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படி போகும்பொழுது நம்முடைய கதை என்ன? நம்ம எதை நோக்கி ஓடுகின்றோம்? உள்ளே உள்ள அர்த்தம் வைத்து, உள்ளே ஒன்று வைத்து உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசும் உறவே களவாமல் வேண்டும். ராமலிங்க வள்ளலார் சொன்னார், மனதிற்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. குற்றம் இல்லைனாக்க உன்னுடைய மனசு சுத்தமாக இருக்கணும் ஐயா, அது கண்டிப்பாக யாருக்கும் கிடையாதுன்னு பார் வாத்தியார். எங்கேயும் கிடையாது. ஏதான அவனுக்கு தேவைக்காக வாத்தியாரை தரிசனம் பண்ணிவிட்டு அது கண்டிப்பாக நடந்து போச்சு அப்படின்னாலும் மறந்துடுவான். நடக்கலைன்னா ஆமாம் ஆமாம் இது ஒன்றும் பிரயோஜனப்படாது அப்படின்னு நினச்சிட்டு போவான். ஆனால் கண்டிப்பாக ஒரு சித்தனை தரிசனம் பண்ணி நம்முடைய தேவைகளை கேட்டிருந்தால் எங்கேயோ ஒரு இடத்திலிருந்து ஆரம்பித்து அதை கண்டிப்பாக முடித்து வைப்பார். ஆனால் குரு நம்பிக்கை எங்கே இருக்குது? அவருடைய மனசுக்குள்ளே தான் தெரியும்.
ஒரு துளியோண்டு ஒரு பொடி பையன் சின்ன வயசு அனுபவம் இல்லாமல் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுருவாங்க. அதுதான் நீண்ட படலமாக ஆன்மீகம் அங்கே தொடரும். அதாவது நீ எனக்கு சீடன், நான் உனக்கு சீடன் என்றும் ஆசான். அதாவது விருத்த என்றால் முதிர்ந்த, பழைய, செறிவூட்டப்பட்ட அப்படிலாம் நிறைய அர்த்தம் இருக்குது. விருத்த சீர என்றால் அமிர்த சக்திகளால் அதை செறிவூட்டப்பட்ட முதிர்ந்த சக்திகள் நிறைந்த அப்படின்னு அதான பொருள், அதான அர்த்தம். நாம் அறிந்த சித்தர்களால் செறிவூட்டப்பட்ட சக்தி வாய்ந்த மகாமந்திரம், மாமந்திரமே இது விருத்தசீர சுமை தாங்கி அப்படிங்கிற ஒரு தலைப்பிலே நாம் வாத்தியார் சொன்னதை இங்கே சொல்லுவோம். அதாவது எதுவும் என்னது அல்ல, அனைத்தும் நடுவதே அருளாள அருணாச்சலா வாயால் சொல்லிட்டு போயிடுவோம். இந்த சித்த வாக்கியங்கள் பொறிக்கப்பட்ட அல்லது வண்ணம் பூசப்பட்ட சுமைதாங்கி கற்களை எங்கேயானு பார்த்துருக்கீங்களா? எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே அருளாளா அருணாச்சலா. இதே எழுத்து பொறிக்கப்பட்ட சுமைதாங்கி கற்களை சுமை தாங்கி என்று அந்த காலத்தில் வைத்திருப்பார்கள். திருவண்ணாமலையை சுற்றி இருந்தது, பல ஊரில் இருந்தது. உதாரணமாக சொல்ல போனால் எந்தெந்த இடம் என்றால் அடியேன் குறிப்பிடுகின்றேன். அங்கே இப்போ இப்பொழுதும் இருக்கிறது. சித்தகுரு வேத சுக்த மாமந்திர மாமேரு சோழீஸ்வரம். இப்படி திரு வெள்ளியான்குடி. மூன்றாவது ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் ஆடையூர். இரண்டாவது விருத்தசீர மாமேர் வெள்ளனூர், பெரு பெருங்குடி. இப்படி வேத நத்தல் பேரூர். இப்படி நாங்கள் சொல்லும்பொழுது இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமான எதுவும் என்னுடையதல்ல அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா என்கின்ற மந்திரத்தை எழுதப்பட்ட சுமை தாங்கி கற்கள் இருக்கின்றன. அதை கண்டுபிடிச்சு சித்தகுரு வேத சுக்த மகாமந்திர, அதாவது மாமேரு மலையடிப்பட்டி கண்ணிறைந்த பெருமாள் கோயில் அருகிலே ஒன்றிருக்கின்றது. இப்படி தேவபாண்டலம் விஷ்ணுபதி புண்ணியகாலஸ்தலம், சங்கராபுரத்துக்கு மேலே அந்த பக்கம் தேவபாண்டலம், ஐந்து நதிகள் ஒன்றாக சேர்ந்திருக்கிற ரங்கநாத பெருமாள் கோவில், ராச்சாண்டர் மலை, நேத்திர பாமன யோகம் அப்படின்னு ஒரு சுமைதாங்கி கல் இருக்குது. அப்படி ஐயர் மலையில், அதாவது திருச்சி அந்த பக்கத்தில் ஐயர்மலை, பெருங்குடி, ஆமூர் உதாரணத்துக்காக சொல்லப்பட்டது. இன்னும் பல கோடி இருக்கின்றது, அதை நீங்களும் கண்டுபிடிக்கணும். இப்படி பொருள் இல்லாததற்கு இந்த உலகத்திலே மரியாதை இல்லை. அருள் இல்லை என்றால் மேல் உலகத்தில் நமக்கு நல்லிடம் கிடைக்காது. பொருள் இங்கே தேவை. அதில் பொருளில் பொதிந்த பொருள் என்ன? நீ பொருள்பட பேசு, பொருளுடன் பேசு, அர்த்தம் இல்லாமல் பேசாதப்பா, ஏனோ தானோன்னு பேசாதப்பான்னு சொல்ல முடியல. அப்படி இப்படி எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா என்பதை இந்த சித்த வாக்கியங்கள் பொறிக்கப்பட்ட அல்லது வண்ணம் பூசப்பட்ட சுமைதாங்கி கற்களை திருவண்ணாமலை கிரு கிரிவலப்பாதை, திருப்பதி அங்கமலைப்பாதை மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள பட்டி தொட்டி எங்கும் நிறுவுதல் ரெண்டாயிரத்தி எட்டு இருபத்தி ரெண்டாவது வருடம் வைராக்கியமாக ஏற்று செயல்படுத்தலே நலம் என்று நமது வாத்தியார் சொன்னபடி அப்படி செய்தப்பட்ட பணியாகும். இப்படிப்பட்ட இரட்டை படுக்கை வசதி கொண்ட டபுள் பர்த் இத்தகைய முன்னூறு விருத்த சீர சுமைதாங்கி கற்களை நிறுவுதலை இந்த வருடம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே நமது அடியார்கள் செய்தார்கள். யாருக்கும் தெரியலையே, சொல்லக்கூடாதா? சொல்ல மாட்டாங்க. நல்லது செய்யும்போது டம்பட்டை அடிப்பாங்களா? பரம்பரையே கரையேற்றி விடலாம் இதன் மூலம். அந்த விருத்த சீர சக்திகளின் மகிமைகளுள் ஒன்று என்ன? நமது சத்குரு கோவணாவண்டையுடன் அந்த கோமணத்தோட திருவண்ணாமலையை எத்தனை முறை இல்ல கிரிவலம் வந்தார் நம்மளால் சொல்ல முடியுமா? எத்தனை பிறவிகளில் இந்த வலம் தொடர்ந்து வந்தது என்பதையும் நம்மளால் கண்டிப்பாக அதை அறுதியிட்டு கணக்கிட்டு கூறவே முடியாது. இரவு நேரங்களிலே திருவண்ணாமலையை வலம் வந்த காலத்திலே எல்லாம் அதிக நேரம் வெகு நேரம் நடந்து களைப்படைந்து விட்டால் நம் சர்க்குருவை ஒரு சுமதாங்கியின் மேல் படுக்க வைத்து விட்டுத்தான் கீழே உள்ள கல்லில் படுத்து கொள்வார். யாரு? நமது வாத்தியார். நீ சின்ன பிள்ளை, அப்பர் பர்த்தில் படுத்துக்கொள், நான் லோயர் பர்த்தில் படுத்துகிறேன்ப்பா, என்ன அப்படின்னு ஒரு காரணம் சொல்லுவார். காரணம் பார்ப்போம். ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே அடியார்கள் எத்தனை சுமைதாங்கி கற்களை நிறுவ முடியுமோ அத்தனை சுமதாங்கி கற்களை நிறுவுமாறு நமது வாத்தியார் இட்ட கட்டளையை செய்தார்கள். அதனுடைய ஒரு பாகமாகத்தான் புத்தகமாக உங்களுக்கெல்லாம் கையில் கிடைக்க வைக்க வைக்கிற எத்தனையோ மாதர்கள், பெண்டிர்கள், பெண் குலத்தார்கள் இதை விமர்சையாக யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் இதிலெல்லாம் சொல்லுகின்றார்கள். இதை நன்றாக சீர்திருத்தி சொல்லினால் அவர்களுக்கு நன்றாக வரும். அவர்களால் தான் இது எல்லோரும் பார்ப்பார்கள். நாங்கள்லாம் சொல்கிறது யார் கேட்குறாங்க? நீங்களாலும் கொஞ்சம் சொல்லுங்கம்மா. இப்படி சித்த அவதார சின்னங்களாக நமது கோவனாண்டி சிறுவன் மகிமைகளை என்றென்றும் நிலைநாட்டும் என்பதுதான் இந்த சுமை தாங்கிகளின் பின்னணியில் அமைந்த சக்சஸ்ஃபுல் சீக்ரெட் ஆன்மீக ரகசியமாகும். சுமை தாங்கி என்பது ஐந்து எழுத்து பீடத்தின் மேலே அமையும் மூன்று எழுத்து குரு கட்டிடம்தானே. பாருங்க, ரெண்டு பக்கமும் ரெண்டு கல், மேலே ஒரு கல், கீழே ஒரு கல், இப்படி இந்த குரு கட்டிடம் இதுக்குன்னு பேர். எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நமது வாத்தியார் அளித்த வழிகாட்டுதல் என்றாலும் மூன்று ஐந்து இணையும் இந்த ரெண்டாயிரத்தி இருவ இருபத்தி ரெண்டில் நடப்பட்ட இப்படி மேற்கூறிய வார்த்தைகளிலே ஆழ்ந்த அர்த்தத்தை புரிஞ்சு கொண்டு பரிதிக்குள் கொண்டு வருகின்றது என்பது எண்கணித சூத்திரத்தின் மிக அற்புதமான மகத்துவமாகும். எந்த சுமையையும் நீ சுமந்து வருந்தாதே, அனைத்தையும் நீ குருவிடம் சமர்ப்பித்து விடு, சொல்லிவிடு என்பதை சுமை தாங்கி உணர்த்தும் பாடமாகும். நான் எதையுமே சொல்ல மாட்டேன், என்னை பற்றி நீ கொஞ்சம் சொல்லணும், ரகசியமாக இருப்பேன், நான் சொல்லவே மாட்டேன், நான் உன்னை போட்டு வாங்குவேன் அப்படின்னா அது எப்படி உருப்படும்? விருத்தசீர மாமேரு தரிசனத்தை பாரியா. ஆதிபீடம் ஸ்ரீ லோபமாதா அகஸ்தியராசிரமம் திருவண்ணாமலையிலே ஒரு இடம், வேதநல்லூர் ஆடையூர் திருவண்ணாமலை ஆடிய பாதம். இப்படி வேதநல்லூர் ஆடையூர் திருவண்ணாமலை அபயபாதம், சோழீஸ்வர சிவாலயம் கும்பகோணம், திரு வெள்ளியான்குடி பெருமாள் ஆலயம் கும்பகோணம், ராச்சாண்டார் திருமலை திருச்சி, பெருங்குடி திருச்சி, மலையடிப்பட்டி கீரனூர் அருகே திருச்சி, கண்ணிறைந்த பெருமாள் கோயில் அருகிலே, வெள்ளலூர் கோயம்புத்தூர், தேவபாண்டலம் கள்ளக்குறிச்சி அருகிலே உள்ள ரங்கநாத பெருமாள் ஆலயம், திருவண்ணாமலை ஐயர்மலை குளித்தலை அருகிலே, சாத்தமங்கலம் லால்குடி அருகிலே, ஆமூர் மற்றும் குணசீலம், திருத்தியமலை துறையூர், கொட்டாரக்குறிச்சி அத்தாழநல்லூர் நரிக்குடி கும்பகோணம், கொண்டராங்கி திருமலை ஒட்டன்சத்திரம், பெருமகளூர் சோமநாதேஸ்வரர் ஆலயம், அங்கே வெள்ளியான்குடி ஸ்ரீ கோல வில்லி வெள்ளி ராமர் ஆலயத்தில் முன்பாகவும், ஸ்ரீ சோழீஸ்வரர் ஆலயத்தின் முன்பாகவும், திருச்சி சோமரசம்பேட்டை அருகிலுள்ள பெருங்குடி ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் ஆலயத்தின் அருகிலும் இப்படிப்பட்ட விருத்த சீர சுமை தாங்கிகள் நமது அடியார்களால் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை அன்று நிறுவப்பட்டு விட்டது. இதை எல்லோரும் பாருங்கள். இதனுடைய ரகசியங்கள் கோடி கோடியாக இருக்கின்றது. இதை தொட்டாலே போதும் நம்மளுடைய கர்மா தீர்ந்துடும். இதை பார்த்தாலே போதும் நம்முடைய பாவம் கழியும். இதை இதில் நாம் அமர்ந்து செல்வதற்கு யோகிதை இருக்கான்னு பார்க்கணும். மேலோட்டமாக பார்த்தால் இது வெறும் சுமை தாங்கி அப்படின்னு பார்க்க அப்போ தான் பார்ப்போம். வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் முப்பதாம் தேதி மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி சித்தயோகம் என்ற இணைப்பை சற்றே ஆத்ம விசாரம் செய்து பார்த்தால் இதன் தெய்வீக பிரதிஷ்டை சக்திகள் உங்களுக்கு நன்றாக தெரியும், பிரமிப்பாக இருக்கும். ரெண்டு ரெண்டு நாலு ஆறு என்று குருவும் சர்க்குருவும் மூணும் மூணும் மூணு ப்ளஸ் மூணு, அதாவது மூணு மூணு இணையும் ஆண்டில் இப்படி இவ்வாறு அப்பர் பார்த்தும் அப்பர் பர்த்து லோயர் பர்த்து இப்படி இணைவது என்பது எத்தகைய மகத்துவம் வாய்ந்த ஒரு பர்த்தாக அடியார்களுக்கு அமையும் என்று கணக்கிட்டு பார்க்க வேண்டும். விருத்த சீரகம் என்றால் முதிர்ந்த அனுபவம், கனிந்த கனி என்றெல்லாம் பொருள் உண்டு உண்டு உண்டு. நம் அடியார்கள் சந்திக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த சுமைதாங்கியில் விடை பெற்றார்கள், பெற்றுக்கொண்டே வருகிறார். நிவாரணம் உண்டு, கண்டிப்பாக உண்டு. மறக்காதீங்க. ஒரு கோயிலின் மூலமூர்த்தியை தரிசிக்க முடியாவிட்டாலும் அங்குள்ள தீர்த்தம் அல்லது அங்கே உள்ள கொடிமரம் இல்லை அந்த கோயிலில் உள்ள தலவிருட்சம் தலமரம் இவற்றை தரிசனம் செய்து உங்களுடைய மனக்குறைகளை கூறினாலும் அந்த குறைகள் இறையருளால் உடனடியாக தீர்க்கப்படும் என்பது போல தொற்று நோய், கலவரம், ஊரடங்கு என்ற எதிர்மறை சக்திகள் தோன்றி, அதாவது நித்திய ரெகுலர் வாழ்க்கை, சகஜ வாழ்க்கையை பாதித்தாலும் அடியார்கள் இத்தகைய சுமைதாங்கிகளை வணங்கி வழிபட்டு வழிபாடு இயற்றுவதால் தகுந்த வழிகாட்டு அதற்கான குரு வழிகாட்டுதலை மன அமைதியை பெறுவார்கள் என்பது உறுதி. விருத்தசேர மாமேரு வெள்ளலூர். இந்த சித்த குரு வேத சுக்த மகாமேரு பச்சை மற்றும் மஞ்சள் வஸ்திரம் சார்த்தி மணமுள்ள மலர் மாலைகள் சார்த்தி அணிவித்து நல்லெண்ணெய் தீபங்கள், தேங்காய் எண்ணெய் தீபங்கள், பசுநெய் தீபங்கள், நல்ல வாசனையான ஊதுபத்தி, மெழுகுபத்தி, அப்படி எந்த வழிபாட்டு அம்சங்களையும் இந்த சுமைதாங்கிகளின் மேல் வைத்து நின்றோ அமர்ந்தோ முழங்காலிட்டோ ஏன் படுத்த நிலையில் கூட இந்த சுமைதாங்கிகளின் அருகிலே பிரார்த்தனை செய்து உடனே பயன் பெறலாம். சர்க்கரை பொங்கல், மஞ்சள் கேசரி, டைமண்ட் கல்கண்டு இவரை படைத்து தானமளிப்பதும் மிக சிறப்பே. தலையில், இடுப்பில், முதுகில் சுமைதாங்கி வருபவர்கள், அதாவது இடுப்பில் தானே நிறைய பெரிய சுமையை தாப்ப, உதாரணமாக குடத்து நிறைய தண்ணீர், தலையில் ஒரு பெரிய அரிசி மூட்டை, முதுகில் எத்தனையோ லோடுமேன்னு சொல்கிறோமே தூக்கிண்டு வரோம். தங்கள் சுமைகளை இந்த சுமைதாங்கி கற்களை இறக்கி வைத்து இளைப்பாறுவது அந்த காலத்தில் வழக்கம். இது பழைய கதை. தற்காலத்தில் இவ்வாறு சுமை தூக்குபவர்கள் எண்ணிக்கை அடியோடு மறைந்து வந்து வருகின்றது, மறைந்து விட்டது என்று சொல்லலாம். அதே சமயத்தில் பொறாமை, நோய், இயலாமை, தள்ளாமை அப்படிப்பட்ட காரணங்களால் மக்களின் மனசுமை பல கோடி மடங்கு அதிகரித்து கொண்டே வருகிறது. மலிந்து விட்டது, மலிந்து விட்டது. ஆகையினால் உங்களை சுற்றிலும் காணக்கூடிய ஒரு சாதாரண விஷயமே இது. நீங்கள் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் பொறாமப்படாமல் இருக்காங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்க மாட்டார்கள். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மனித குலத்திற்கு இது உண்டு. மன சுமைகளை தீர்க்கும் மாமருந்தே இந்த சுமைதாங்கி கற்களாகும். எப்படி என்றால் பார்த்தா அதனுடைய பரிகாரம் என்று வைத்துக் கொள்ளலாம். அதை பார்த்தால் பல நினைத்தது நடக்கும். இந்த சுமைதாங்கி கற்கள் தாங்கும் மந்திரத்தை பார்த்து கொண்டு ஜெபித்து கொண்டே இருந்தால் போதும், உங்கள் மன சுமை அனைத்தும் நீங்கிவிடும், மாயமாய் மறைந்துவிடும். இது ஒரு உத்தம குருவின் ஆறுதல் வார்த்தைகள் மட்டும் இல்லை, இரு உத்தம ஆன்மீக சிது சிகரங்களில் இணைந்த உத்தரவாதம். செய்து பாருங்கள். நாளைக்கு பௌர்ணமி சுற்றி வாருங்க. இன்றைக்கே பௌர்ணமி வருது. இன்னையிலேருந்து சுற்றி வரும்போது நீங்கள் பார்க்கலாம். யாரும் விடாதீங்க. நிறைய மஞ்சள் குங்குமம் பொறுத்துங்க. அதுபோல் மலர்களை தூவுங்கள். பாருங்கள், பக்தர்களுக்கு அற்புதமான ஆசீர்வாதம், அனுக்கிரகம், காரியங்கள்லாம் பலிக்கும். அப்பேற்பட்ட அன்பளிப்பாக அபய முத்திரை தரிசனங்கள் இறை மூர்த்திகளால் அளிக்கப்பட்டாலும் ஸ்ரீ நடராஜமூர்த்தி அளிக்கும் அரிதிலும் அரிய அபய பாத தரிசனம் நமது சர்க்குருவால் அளிக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிஞ்சு கொண்டு, ஆனால் இந்த தரிசன படனத்தை பெறாதவர்கள் என்ன செய்யறது? அவர்களுக்கும் அறிவு அருள் புரிவதற்காக அமைந்திருக்கிறதே இந்த சுத்த குரு வேத சுக்த மகாமந்திர மாமேருவாகும். இதன் லோயர் பர்த் அபயபாத தரிசன சக்திகளை கொடுக்கும். பாறையாய் இறுகிய பிறவி தலைகளை மாயம் செய்யும் இது லோயர் பர்த். நம் சர்க்குருவின் ஐம்பத்தி ஒன்றாவது ஜீவசமாதி அமைந்த திருவண்ணாமலை ஆடையூர் திருத்தலத்திலே இரு ரெண்டு விருத்த சீர சுமைதாங்கிகள் நம் அடியார்களால் நிறுவப்பட்டன. நம் கோவனாண்டி பெரியவரே சிறுவன் வெங்கட்ராமனின் ஐம்பத்தி ஒன்றாவது ஜீவசமாதி அமையும் இடத்தை சூக்ஷமமாக குறிப்பிட்டார். இதன் காரணம் என்ன? மகரிஷிகள் அனைவருக்கும் பாத பூஜைகள் நடை நடைபெற்றதே குபேரலிங்கம் அமைந்துள்ள கிரிவலப்பாதை பகுதியாகும். சர்க்குருவின் பாத கமலங்களை குறிக்கும் விதமாக நம் அடியார்களால் இரு விருத்தசீர சுமைதாங்கிகள் அமைக்கப்பட்டன. இதுவே நம் சர்க்குருவின் தொலைநோக்கு பார்வையாக அடியார்களுக்கு சுட்டிக்காட்டும் மகத்துவமாகும். ஆடையூர் திருத்தலத்தில் துலங்கும் இந்த இரு சுமைதாங்கி கற்களையும் நம் சர்க்குருவின் திருப்பாதங்களாக பாவித்து வழிபாடுகள் நிகழ நிகழ்த்துவதால் செய்வதால் திரளும் பலன்கள், கிடைக்கும் பலன்கள், நமக்கு வந்து சேரும் பலன்கள் சொல்ல முடியாது, வர்ணிக்க முடியாது. கோடான கோடி, பல லட்சம் கோடி, பல லட்சமாயிரம் கோடின்னு சொல்லுமே. அப்படி பெற்றோர்களுக்கு பாத பூஜைகளை அவர்கள் உயிருடன் இருக்கும்போதே ஆற்ற இயலாதவர்கள், செய்ய முடியாதவர்கள், தங்கள் கணவன்மார்களுக்கு பாத பூஜைகளை நிறைவேற்ற விருப்பம் இல்லாதவர்கள் இந்த இரு மே மகாமேரு சின்னங்களை வணங்கி நீங்கள் வழிபடுவதால் நற்பலன்கள் கண்டிப்பாக பெறுவீர்கள். தொடர்ந்த வழிபாடு அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கையை கொடுக்கும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. மேலும் நடராஜமூர்த்தியின் ஆடிய பாதமும் அபய பாதமும் ஒன்றாய் துலங்குவதே ஆடையூர் திருத்தல மாமேரு பிரதிஷ்டையாகும். இந்த மாமேருவை தரிசனம் செய்து வழிபட விரும்புவோர் வேத நந்தல் கிராமம், வேத நந்தல் கிராமம் என்று கேளுங்கள். ஆடையூர் என்று திருவண்ணாமலையை விசாரித்து பாருங்க. நம்ம ஆசிரமத்துக்கிட்டேருந்து விசாரிக்கணும். பக்கத்தில் ஆடையூர் கிரிவல பாதையிலிருந்து விலகி காஞ்சி செல்லும் சாலையில் செல்லும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
ஒவ்வொரு மாமேருவும் பூமியில் நிலை கொள்ளும் போது எத்தனையோ சுவையான வரலாறுகளை உள்ளடக்கித்தான் இங்கே பிரகாசிக்கும். அதுபோல் திருச்சி கிள்ளுக்கோட்டை அருகிலுள்ள கண்ணிறைந்த பெருமாள் தலத்திலே, அதான் சொல்ல மலையடிப்பட்டி எழுந்து அருளியுள்ள மாமேருவின் தோற்றத்தில் உள்ள சுவையே அழிஞ்சில் என்றும் என்றும் வற்றாத மறையாத சுவையாகும். அழிஞ்சில் மரத்தின் விதைகள் எங்கும் பரவி மறையாது அந்த மரத்தின் உள்ளேயே சென்று மறைந்துவிடும். அப்படிப்பட்ட இயல்புள்ளதாகும். அழிஞ்சில் மரத்தை ஏரழிஞ்சில் மரத்தை ஸ்தல விருட்சமாக உடைய இந்த மலையடிப்பட்டி சிவாலயத்தின் மலையடி பகுதியாக ஸ்ரீ கண்ணிறைந்த பெருமாள் தலம் இங்கே நமக்கெல்லாம் நமக்கு பெருமாள் காத்து கொண்டிருக்கின்றார். மலையடிப்பட்டியின் தனி சிறப்பாக நமக்காக தயாராக இருக்கிறார். விருத்த என்றால் பழமை வாய்ந்த முதிய என்ற பொருள். சீரம் என்றால் வளமையான பால் சுரக்கும் இளமையான என்றெல்லாம் அப்படி நம்ம பொருள் கொள்ள வேண்டும். ஆகவே கோவனாண்டி பெரியவரையும் பாலகனான நம் சத்குருவையும் குறிக்கும் இந்த விருத்த சீர சுமை தாங்கி பழமையான சிவத்தையும் பாலகனான பெருமாளையும் இணைக்கும் தலத்தில் தோன்றியிருப்பது எப்பேற்பட்ட பெருமை தரும் சீர்மை என்று நாம் நினைக்க வேண்டும். மேலும் பெற்றோரின் சுமையாக வளரும் ஒரு குழந்தை அப்பா ஆய்க்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒன்று நல்ல விதத்தில் இருந்து பண்ணும், உடல் முடியாமல் கை கால் சரியில்லாமல் அப்படி அவங்களுக்கு எங்கேயும் போக முடியாது, அதுக்கு ஒரு ஆள் வைக்கணும், அதை பார்க்கணும், அப்படி தொந்தரவு. ஒரு குழந்தை அந்த பெற்றோரை தாங்கும் சுமை தாங்கியாக தம் பெற்றோரை தாங்குவதாக இந்த ஆலமரத்தின் விழுதுகளாக மாறி தாங்குவதும் நாம் கண்டு ரசிக்கக்கூடிய மற்றோர் அற்புதமான சுவை ரகசியம். கண்ணன் என்ற பெருமாள் நாமத்திற்கு ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு. நம் சர்க்குரு அளிக்கும் சுவையோ இவை எல்லாத்திலும் அமிர்தமயமானது என்பதில் சந்தேகமே இருக்க முடியாது. அது என்ன? கிருஷ்ணன் சிறு குழந்தையாக இருக்கும்போது தன் தலை குடுமியிலே மயில் இறகு சூடி காட்சி அளிப்பது வழக்கம் என்பதை நாம் எல்லோரும் தெரிஞ்சிருக்கோம். ஆனால் இதன் பின்னால் அமைந்த தெய்வீக ரகசியத்தை சித்தர்கள் மட்டும்தான் தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். சிவபெருமான் எப்போதும் தன் இதயத்தில் பெருமாளை சூடி ஸ்ரீராம ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே என்று நாம உச்சாடனம் செய்து கொண்டே இருப்பாராம். சித்த ஒரு வேத சுக்த மகாமந்திர மேது தேவபாண்டலத்தை இங்கே பார்ப்போம் அடுத்தது. அதுபோல பெருமாளும் எப்போதும் ஒரு சிவநாமத்தை கூறி அதை ஒவ்வொரு இமைப்பொழுதும் மற்றவர்களின் நலனுக்காக அர்ப்பணிப்பதையே தனது நித்திய கடமையாக கொண்டிருக்கின்றார். இதுவே கண்ணன் என்ற நாமத்தின் அற்புதமான தெய்வீக பொருளாகும். ஒவ்வொரு கண் இமைக்கும் நேரத்தில் பெருமாள் உச்சரிக்கும் சிவநாமத்தின் பலாபலன்களை மற்றவர்களின் நலனுக்காக அளிப்பதே கண்ணன் என்ற பெருமாள் நாமத்தின் பொருள்.
அப்படி நமது சத்குரு உவந்து அளிக்கும் நாம மகிமை பூமியிலே பெருமாள் எடுத்த ஒவ்வொரு அவதாரத்திலுமே இந்த நாம உச்சாடன மகிமை தொடர்ந்து கிருஷ்ண அவதாரத்திலும் ஏகலைவனின் அம்பு தன் சிவந்த பாதத்திலே பதிந்து தான் வைகுண்டம் திரும்பும் தருணம் அந்த நேரத்திலே வந்தபோது தனித்துணை சிவமே தனித்துணை சிவமே அடியேன் வழித்துணை சிவமே என்று சிவநாம தியானத்திலே பெருமாள் லயித்து அங்கேதான் வைகுண்டம் ஏகினார். தன்னை மறந்தார். அப்படியே மனமுறி போயிட்டார், லயித்து போயிட்டார். இதுவே திருவண்ணாமலை அருகிலுள்ள தேவபாந்தலம் திருத்தலம் சுட்டி காட்டும் மகிமை நமக்கு புரிந்து கொள்வோம். தொடர்ந்து பார்ப்போம். பாகம் ரெண்டு, சித்த குரு வேத சுக்த மாமந்திர மாமேரு தரிசனத்தின் சுமை தாங்கி தரிசனத்தின் பல் பலன்கள் கோடி கோடி. எதுவும் என்னுடையதில்லை, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.